வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்திரா நகரை சேர்ந்தவர் மாரிமுத்து. இவர் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். இவருடைய மனைவி ஆசாரி குடும்பத்தை சேர்ந்தவர். இவருடைய மகன் தான் கார்த்திக் பாண்டியன். வயசு அவருக்கு 26 வயசு ஆகுது. இந்த கார்த்திக் பாண்டியன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, சிவகாசியில் கங்கா குளம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் டூ வீலர் மெக்கானிக்காக வேலை பார்க்குறார். வேலை பார்த்து வீட்டுக்கும் அப்பா அம்மாக்கெல்லாம் அது பண்ணிட்டு இருக்கார். அதே நேரத்தில் இவர் இன்னொன்று என்ன பண்ணுறார் அப்படின்னா, சிவகாசி அருகே ஐயம்பட்டியை சேர்ந்த பொன்னையா என்பவருடைய மகள் நந்தினி, அந்த பெண்ணை இவர் லவ் பண்ணுறார். ரொம்ப காலமாக லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணுறது பொண்ணு வீட்டில் தெரிஞ்சு பிரச்சனை பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது போகக்கூடாதுன்னு. இவங்க கல்யாணம் கட்டிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. பயங்கர எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்னு. அவங்க நந்தினியுடைய சகோதரர்கள்லாம் பண்ணுறாங்க, ரொம்ப கடுமையாக எச்சரிக்கை பண்ணுறாங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கூடாது அந்த மாதிரி அப்படின்னு. இதையெல்லாம் எதிர்த்து இதையெல்லாம் மீறி கார்த்திக் பாண்டியனும் நந்தினியும் கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கினாங்க. திருமணம் பண்ணிக்கிட்டு இந்த காதல் திருமணத்திற்கு அவங்க நந்தினி வீட்டில் ஒத்துக்கவே இல்லை. பயங்கர எதிர்ப்பு, பயங்கர பிரச்சனை. இந்த கடுமையான எதிர்ப்பை மீறி இவங்க கல்யாணம் பண்ணிக்கினாங்க. என்ன பண்ணுறது, இளம் வயசு, ஒன்றும் தெரியல, என்ன நடக்கும், எதிர்வினைகள் வினைகள் எதிர் விளைவுகள் என்ன நடக்கும்னு தெரியாமையிலே அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி நந்தினியினுடைய இன்னொரு சகோதரியும் லவ் மேரேஜ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் அவங்க வீட்டில் பயங்கர வெறுப்பாகி அண்ணன் தம்பிங்க எல்லாரும் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, வீட்லேயும் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அவ ஒருத்தி போயிட்டா இவ்வளோ இப்படி போயிட போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருக்காங்க. ஒன்றும் காதலை வாங்கலை. காதல் தான் கண்ணை மறைக்குமே. கல்யாணம் பண்ணிங்கன்னா அதெல்லாம் மீறி தான் இவங்க பலத்தை எதிர்ப்ப மீறி தான் கல்யாணம் பண்ணிக்கினாங்க. அதுக்கு இடையில இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயம்பட்டி பக்கத்துலேயே ஒரு தனியாக ஒரு வீடு ஒன்று பார்த்து இவங்க குடும்பம் நடத்துகிறாங்க. அப்பா அம்மா கூட இல்லை, கார்த்திக் பாண்டியன் தனியாக வந்துட்டார், தனியாக கொடுத்து நடத்துகிறாரு மனைவியும் நந்தினியும் கார்த்திக் பாண்டியனும். அப்போ அந்த நந்தினி என்ன பண்ணுறாங்க, அதே பகுதியில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்குறாங்க. இவர் இது கார்த்திக் பாண்டியன் டூ வீலர் மெக்கானிக்கு. காலையில் வந்து நம்ம மனைவி நந்தினியை கூட்டின்னு போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் விட்டுட்டு எந்த வழியாக போகிறாருன்னா, ஐயம்பட்டி சிவகாசி ரிசர்வ் லைனுக்கு வருவது அந்த பக்கம் தான் போவாங்க போல இருக்கு. அந்த வழியாக போய் மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்டில் தன்னுடைய மனைவி நந்தினியை விட்டுட்டு இவர் டியூட்டிக்கு போயிடுறாரு. அதே மாதிரி இரவு 7 மணி 8 மணிக்கு அதே மாதிரி வந்து டூ வீலரில் வந்து மனைவி நந்தினியை கூட்டின்னு போயிடுது. இதுதான் வாடிக்கை, இதுதான் வழக்கத்தில் கொண்டிருந்தனர். அப்படி இருக்கும் பொழுது கடந்த 24/7/2024 அன்னைக்கு எப்போதும் போல கார்த்திக் பாண்டியன் டூ வீலரில் வரார். தன்னுடைய மனைவியை கூட்டின்னு போகிறதுக்காக வரார். அப்படி வரும்பொழுது அவருடைய 2 சக்கர வாகனத்தை ஒரு 3 பேர் சேர்ந்த கும்பல் வழிமறிக்கிறாங்க. 3 பேர் சேர்ந்த கும்பல் வழிமறிக்கிறாங்க இல்லையா, அவங்க யார் அப்படின்னா நந்தினியுடைய 2 சகோதரர்கள், அவருடைய நண்பர் ஒருத்தர், மொத்தம் 3 பேர் வந்து கார்த்திகை அதே இடத்தில் சரமாரியாக அருவாளால் வெட்டி சாய்த்து விட்டு 3 பேரும் போயிட்டாங்க. அலறல் சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு நந்தினி என்ன பண்ணியிருக்காங்க, சூப்பர் மார்க்கெட்லேருந்து வெளியே வந்திருக்காங்க. ரோட்டு மேலே நடக்குது, சூப்பர் மார்க்கெட் வாசலே நடக்குது. பார்த்தா தன்னுடைய கணவர் பாண்டி. ஒன்றும் என்ன பண்ண முடியும், பார்த்து கித்து பார்த்தாங்க, உயிர் போயிடுச்சு. என்ன பண்ண முடியும், மாண்டோர் திரும்ப போவதில்லை. இதை உடனடியாக காவல்துறைக்கு செய்தி போகுது. காவல்துறைக்கு செய்தி போனோடனே சிவகாசியினுடைய subdivision DSP Subbaiah, Virudhunagar SP Feroz Khan, இவங்க எல்லாரும் காவலர்கள் புடைசூழ அந்த இடத்துக்கு வந்து ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணிவிட்டு பிரேதத்தை எடுத்து அரசு மருத்துவமனைக்கு அனுப்புகிறாங்க பிரேத பரிசோதனைக்கு. அதன் பிறகு நந்தினி வந்து புகார் கொடுக்குறாங்க. திருத்தங்கல் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. அந்த இன்சிடென்ட் நடந்த இடம் திருத்தங்கல் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட், அங்கே புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் இவங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸார் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அதாவது கொலை வழக்காக பதிவு செய்து 109 பிரிவு, அது இந்தியிலலாம் இருக்குது, அதனால் சரியாக எனக்கு படிக்க தெரியல, அப்புறமா ஒழுங்காக படிக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஐபிசி 302 அப்படின்னு சொல்லுவோம், இப்போ 109 ஆகிப்போச்சு அது. அதனால் 109 பிரிவில் போட்டு 3 பேரை கைது பண்ணுறாங்க. அந்த 3 பேர் யார் அப்படின்னா, நந்தினியினுடைய சகோதரர்கள் தன பாலமுருகன், பாலமுருகன், இவங்களுடைய நண்பர் சிவா ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்கிறார்கள். கைது செய்து மூவரையும் சிறைக்கு அனுப்புகிறார்கள். இதில் பரபரப்பாக என்ன பண்ணிட்டாங்க, சில ஊடகங்கள் தொலைக்காட்சியெல்லாம் வந்து ஆணவ கொலை அப்படின்னு நியூஸை போட்டு விட்டாங்க. நமக்கு நானும் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன், பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் கொஞ்சம் மூளையை பயன்படுத்துங்கப்பா. செய்தி வேணுன்றதுக்காக ஒருவர் இறந்து விட்டால் அந்த இறந்த உடலை வைத்து அரசியல் பண்ணாதீங்க, உடலை வைத்து செய்தி போடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக யோசிங்க. ஆனால் கொலைனா பரபரப்பாக போயிடும், பத்தி எரியும் இல்லை, போலீஸுக்கு தலைவலி ஆகிடும். இது ஆணவ கொலை கிடையாது, அவசரப்பட்டு பண்ணுறீங்க. இருவருமே பையன் வந்து தேவர் சமூகம் தான், அவங்க அப்பா தேவருங்க, அப்படின்னா அவன் தேவர் சமூகம் தான் நம்ம பையன், பொண்ணு தேவர் சமூகம், இது எப்படி ஆணவ கொலை வரும்? பட்டியலினத்தை சேர்ந்த பையனா அந்த பையன் கிடையாது. தேவர் குலம் தேவர் குலம் 2 பேரும் தான். இதில் வந்து ஆணவ கொலை கிடையாது. பைத்தியக்காரத்தனமாக நமக்கு செய்தி முந்தி போடணுன்றதுக்காக முட்டாள்தனமான செய்திகள்லாம் போடக்கூடாது. நியாயமான செய்தியை போடுங்க, யாருடைய மனதையும் புண்படுத்தாத அளவுக்கு செய்தியை போடுங்க. அது நீங்கள் திருச்சி கூட பேசலாம், தப்பு இல்லை. அதுக்கு ஒரு முறை இருக்குது, அதுக்கு ஒரு வரம்பு இருக்குல்ல. இஷ்டத்துக்கு போட்டு விட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடும், டென்ஷன் ஆகிடும், அடித்தடி தகராறு, பெரிய ரயட்டிங் ஆகும், வயலன்ஸ் ஆகும். இதெல்லாம் பார்க்குறதே கிடையாது நம்மளுங்க. யார் எக்கேடு கெட்டான, நாடு எந்த கேடு போட்டான, நம்ம இஷ்டத்துக்கு எழுதுவோம், தொலைக்காட்சியில் பண்ணி விட்டுருவோம். இதுதான் பேசிக் நாலேஜே இல்லாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து நான் சொல்கின்ற, காதலிக்கின்ற உங்களுக்கு தைரியம் இருக்கணும். லவ் பண்ணால் நல்லபடியாக வச்சு காப்பாற்றணும், புருஷன் கூட நல்லபடியாக இருக்கணும், மனைவியை ஒழுங்காக வச்சு நம்ம குடும்பம் நடத்தணும், அப்படி திராணி இருக்கணும். ஏற்கனவே அந்த பெண்ணுடைய சகோதரி லவ் மேரேஜ் பண்ணி போயிருக்காங்க தெரியும். அப்போ இது ரிஸ்க்கு தானே, ஜாகிரதையாக இருக்கணும் இல்லையா? இப்போ உயிர் போயிடுச்சு. அந்த காட்டுமிராண்டித்தனமாக இந்த தம்பியை கொலை பண்ணிட்டாங்க. தன்னுடைய தங்கச்சியுடைய வாழ்க்கையை பார்த்தாங்களா பார்த்தீங்களா? கௌரவத்தை தான் பார்த்தாங்க. தங்கச்சியுடைய வாழ்க்கை கழுத்தில் இருந்த தாலி கீழே இறங்கி போச்சு. இப்போ என்ன பண்ணீங்க? உங்கள் தங்கச்சிக்கு என்ன வாழ்க்கையாக கொடுத்தீங்க இப்போ சொல்லுங்கள்? எவ்வளோ பெரிய முட்டாள் தான். அதே மாதிரி தான் பெரியவர்களும் பெற்றோர்களும் நீங்கள் வளர்க்குற பிள்ளைய வந்து நீங்கள் பின்னாலேயே போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. புரியுங்களா? வாழ்நாள் முழுவதும் நாம் கண்காணிக்க முடியாது. வாழ்நாள் முழுவதும் அவருடைய வாழ்க்கையே நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்களும் நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்க முடியாது. புரியுதுங்களா? எப்பாவது ஒரு முறை டிக்கெட் வாங்கி நம்ம எல்லாம் போக போகிறோம் தான். இதுக்கிடையில் எதுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள், கொலைகள், சண்டை சச்சரவு எதுக்கு? அவங்கவுங்க பாட்டு அவங்க லவ் பண்ணி போகிறான்னா போகட்டும், அவன் வாழ்க்கை அவன் பார்த்துன்னு போகிறான், எப்படியும் போகிறான். இதுக்கு என்னென்னா அரசாங்கம் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் சொல்லி இந்த மாதிரியான நெருக்கடியான இடத்துல, அதாவது தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், இந்த இடத்துலலாம் இந்த மாதிரியான சாதி உணர்வான பிரச்சனைகள் இருக்குது. அவங்களாம் கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுக்கணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒவ்வொரு ஏரியாவும் போய் பேசணும். வேற வழி இல்லை. இதெல்லாம் ஒரு வேலையாக நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கின்றது. படித்த இளைஞர்களும் தவறு செய்கின்றார்கள். இப்போ என்ன தெரியுமா பண்ணுவாங்க? போட்டான் பத்தியா எங்க ஆளு அப்படிம்பாங்க. அது ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய தவறு, சமூக குற்றம். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். லவ் பண்ணுறவங்களும் புரிஞ்சுக்கணும், பிள்ளைகளை பெற்ற தாய்மார்கள் தந்தைமார்களும் புரிஞ்சுக்கணும். பிள்ளைங்க நீங்கள் வந்து உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி எல்லாமே பண்ணுறாங்க. ஒரு நல்ல பையனும் பொண்ணும் பார்த்து வைக்க மாட்டாங்களா உங்களுக்கு? சொல்லுங்கள். ஏன் அவ்வளோ அவசரப்பட்டு போயிட்டு தேவையில்லாத முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொள்கிறீர்கள்? என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, பிள்ளையாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவுக்கு மதிப்பு கொடுங்க. அப்பா அம்மாவுக்கு பார்க்குற பிள்ளைங்களை திருமணம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணிங்க. அப்படி இல்லையா திருமணம் பண்ணிக்க போகிறீங்க, லவ் மேரேஜ் தான் பண்ணிக்க போறீங்க, தாராளமாக போய் பண்ணிக்கோங்க. யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கும் எந்த தொந்தரவும் யாராலும் வரக்கூடாது. பார்த்துங்க. அப்பா அம்மாவுக்கும் அதான் நான் சொல்கிறேன். நல்லபடியாக வளர்த்தீங்க, கொண்டீங்க, எல்லாம் செஞ்சீங்க, உங்களுடைய கடமை முடிஞ்சு போச்சு. வேறு எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டீங்களா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் மன உளைச்சலுக்கு ஆளாகி பைத்தியம் முடிச்சிடும் நமக்கு. பார்த்துங்க. பலமுறை இது போன்று நான் நிகழ்வுகளை நான் பேசியிருக்கின்றேன், சொல்லியிருக்கின்றேன். என்னுடைய கடமை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.